நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கருமமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அதிகமான நபர்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், வெற்றியாளர்கள் பிறக்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள். தெரிந்து கொள்ளுங்கள், வெற்றியாளர்கள் உலகில் எங்கும் பிறப்பதில்லை, உருவாகிறார்கள். நீங்களும் வெற்றியாளர்களாக உருவாக வேண்டுமென்றால், வெற்றியாளராக வர வேண்டுமென்றால், வெற்றியாளராக மாற வேண்டுமென்றால், வெற்றியாளராக முன்னேற வேண்டுமென்றால் வெற்றிக்குரிய பயிற்சியையும் முயற்சியையும் தொடர்ச்சியால் செய்தால் மட்டுமே போதும். ஏனென்றால் அதிகமான நபர்கள் சிந்திக்கக்கூடிய சிந்தனையே வெற்றி என்பது பிறப்பிலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் என்று. இல்லவே இல்லை. வெற்றி என்பது நம்முள் பிறக்கக்கூடிய விஷயம்தானே தவிர நம்முடன் பிறக்கும் விஷயமே அல்ல. ஆதலால் அன்பர்களே, நண்பர்களே, வெற்றியாளர்களை பார்த்து ஆச்சரியப்படாதீர்கள். ஏனென்றால் நாமும் ஒரு நாள் வெற்றியாக முடியும். அதற்குரிய உழைப்பையும் அதற்குரிய உண்மையான வெளிப்பாடுகளையும் வெளிப்படுத்தினாலே போதும். ஆகையால் இந்த நொடி முதல் இந்த விதையை உங்களுள் விதையுங்கள். வெற்றியாளர்கள் பிறப்பதில்லை, உருவாகிறார்கள். நீங்களும் அவ்வாறே உருவாகுங்கள் வெற்றியாளராய். உலகமே உன்னை திரும்ப பார்க்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. வாழ்க வெல்க. நன்றிகள் கோடி.